மண்ணாடிப்பட்டி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில் நிலத்தில் இருநூறு யூனிட் மண் கொள்ளை இரவோடு இரவாக திருடி மர்ம நபர்களால் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த மண்ணாடிப்பட்டி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்திற்கு சொந்தமான வேடியப்பன் கோயில் உள்ளது. இந்த கோயிலுக்கு சொந்தமாக சுமார் பன்னிரண்டு ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலங்கள் கோயில் பூசாரி வளையாபதி அவருடைய கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் சுமார் இருநூறு யூனிட் செம்மண் நள்ளிரவு நேரத்தில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. வனப்பகுதிக்கு அருகே இந்த கோயில் நிலம் இருப்பதால் பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் இந்த கொள்ளை நடைபெற்று உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக ஊத்தங்கரை அறநிலைத்துறை அதிகாரியிடம் கேட்டபோது, கனிம வளம் கொள்ளை தொடர்பாக கல்லாவி காவல் நிலையத்தில் பொதுமக்கள் புகார் அளித்திருப்பதாகவும், புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்டு சட்டரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறினார். இரவோடு இரவாக இருநூறு யூனிட் செம்மண் திருடப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பேசு பொருளாக மாறியுள்ளது.